இப்போ 2025ஆம் ஆண்டுல சுயமரியாதை இயக்கத்திற்கு நாம் நூற்றாண்டை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். ஐயா ஆனைமுத்து அவருடைய நூற்றாண்டு விழாவையும் சுயமரியாதை இயக்கத்துடைய நூற்றாண்டு விழாவோடு சேர்த்து நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். ஐயா ஆனைமுத்து அவர்களுக்கு நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீதும் டாக்டர் கலைஞர் மீதும் எப்பொழுதுமே ஒரு தனி பிரியம், தனி பாசம் உண்டு, தனி அன்பு உண்டு. தந்தை பெரியார்களுடைய கருத்துக்களை ஒவ்வொரு தலைப்பாக தொகுத்து பெரியார் ஈவேரா சிந்தனைகள் என்கிற நூலாக ஐயா ஆனைமுத்து அவர்கள் கொடுத்திருக்கின்றார். 1974 அன்றைய முதலமைச்சராக இருந்த கலைஞர் அவர்கள் ஐயா ஆனைமுத்து அவர்கள் தொகுத்த பெரியார் ஈவேரா சிந்தனைகள் முதல் பதிப்பை வெளியிட்டு சிறப்பித்தார். அது மட்டுமல்ல, இங்கே அண்ணன் வாதசாரந்தவன் பேசும்போது குறிப்பிட்டு சொன்னார், அந்த தொகுப்புகளுடைய மறுபதிப்பையும் 2010ஆம் ஆண்டு அண்ணா அறிவாலயத்தில் நம்முடைய கலைஞர் அவர்கள் தான் வெளியிட்டார்கள். அந்த விழாவில் நம்முடைய முதலமைச்சர் கழக தலைவர் அவர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்திருந்தார். எனவே வெறும் கலைஞருடைய பேரனாக மட்டுமல்ல, இன்றைக்கு நான் பெரியாருடைய பேரனாக, பேரறிஞர் அண்ணாவுடைய பேரனாக, பெரியவர் ஆனைமுத்தவருடைய பேரனாக, கொள்கை பேரனாக இந்த நிகழ்ச்சியில் நான் கலந்து கொண்டதற்கு மிகுந்த பெருமை அடைகின்றேன். பெரியாருடைய தொண்டர்களுக்கு ஒரு சிறப்பு உண்டு. பெரியாருடைய தொண்டர்களை எல்லாரும் சொல்லுவாங்க, துறவிகளை விட தூய்மையானவர்கள், துறவிகளை விட மேலானவர்கள் என்று பெரியாருடைய தொண்டர்களை அனைவரும் சொல்வார்கள். அதற்கு உதாரணம், மிகச்சிறந்த உதாரணம் தான் ஐயா ஆனைமுத்து அவர்கள். 1956 தான் செஞ்சிருந்த பணியை விட்டுவிட்டு பெரியாருடைய கொள்கை பணிக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர் தான் திரு ஐயா ஆனைமுத்து அவர்கள். சிந்தனையாளர் இதழை தொடங்கி தனது இறுதி காலம் வரை அதை நடத்தி வந்தார். இப்பொழுது அந்த இதழை புதிய சிந்தனையாளர் என்ற பெயரில் நம்முடைய அண்ணன் பாலாச வல்லவன் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார். கலைஞர் அவர்களிடம் ஐயா ஆனைமுத்து, கலைஞர் அவர்கள் ஆனைமுத்து ஐயா அவர்களிடம் ஒரு கோரிக்கை வைச்சார். அது என்ன கோரிக்கைன்னா, தந்தை பெரியாருடைய சிந்தனைகளைப் போல அண்ணாவுடைய சிந்தனைகளையும் நீங்கள் தொகுத்து வழங்க வேண்டும், புத்தகமாக வழங்க வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வச்சார். ஐயா ஆனைமுத்து காலத்தில் அது நடக்கவில்லை என்றாலும் இங்கே வந்திருக்கக்கூடிய அண்ணன் புலவர் செந்தலை கௌதமன் அவர்கள் அண்ணா அறிவுக்கொடை என்று அண்ணாவின் எழுத்துக்கள், பேச்சுக்கள் அனைத்தையும் தொகுப்பாக கொண்டு வந்திருக்கின்றார். ஐயா ஆனைமுத்து அவர்கள் எழுத்து பணியோடு மட்டும் இருக்கவில்லை, அவர் களப்பணியிலும் ஈடுபட்டார். தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, பீகார், டெல்லி போன்ற வட மாநிலங்களுக்கு சென்று சமூக நீதிக்காக குரல் கொடுத்திருந்தார். வட மாநிலங்களில் பல தலைவர்களை சந்தித்து மண்டல் கமிஷன் அறிக்கையை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதற்காக குரல் கொடுத்தார் ஐயா ஆனைமுத்து அவர்கள். இன்றைக்கு பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு ஒன்றிய அரசினுடைய கல்வி நிறுவனங்கள்ல வேலைவாய்ப்புகளையும் இடஒதுக்கீடு கிடைத்திருக்குன்னா அதற்கு ஐயா ஆனைமுத்து அவருடைய உழைப்பு யாராலும் மறுக்க முடியாது, மறக்க முடியாது, மிக மிக முக்கியமானது.
ஐயா ஆனைமுத்து போன்ற பெரியாருடைய தொண்டர்கள் இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க நிரம்பி இருக்கின்றார்கள். எந்தவித பலனையும் எதிர்பார்க்காமல் சமூகத்திற்காக, மக்களுக்காக தங்களை அர்ப்பணித்து உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு இந்த மேடையே மிகச்சிறந்த உதாரணம். அண்ணன் சுபவீ அவர்கள், அக்கா அருள்மொழி அவர்கள், அண்ணன் கோவை ராமகிருஷ்ணன் அவர்கள், அண்ணன் கொளத்தூர் மணி என அத்தனை பேரும் இன்றைக்கு தங்களுடைய வாழ்க்கையே பெரியாருடைய கொள்கைக்காக அர்ப்பணித்துக் கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பெரியார் தொண்டர்களுடைய அந்த தன்னலமில்லாத உழைப்பு தான் இன்றைக்கு தமிழ்நாட்டை சுயமரியாதையோட மண்ணாக மாற்றி வைத்துக் கொண்டிருக்கிறது. இங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒருவர் உங்களுக்கு தெரியும், கிண்டியில் இருக்கக்கூடியவர், தமிழ்நாட்டுடைய ஆளுநர் ரவின்னு ஒருத்தர் இருக்கின்றார். நம்முடைய நண்பர் தான் அவர். அவர் தேர்தல் பிரச்சாரத்தை ஆரம்பித்து விட்டார். பாசிச பாஜகவுக்கு தேர்தல் பிரச்சாரம் செய்வதாக நினைத்துக் கொண்டு நமக்கு செய்து கொண்டிருக்கிறார். ஒரு 3 நாட்களுக்கு முன்பு ஒரு நிகழ்ச்சிக்கு போய் பேசியிருக்கிறார். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் அப்படின்னு தமிழ்நாட்டுக்கு எங்க போனாலும் இதே குரலாக இருக்கிறது. எந்த செவுத்தை பார்த்தாலும் இதே எழுதி வச்சிருக்கிறீங்களே, யாரை எதிர்த்து போராட போறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். நான் ஏற்கனவே அவருக்கு ஒரு பதில் சொல்லியிருக்கின்றேன். திரு ஆளுநர் ரவி அவர்களே, உங்களோடு தான் தமிழ்நாடு போராடும், உங்களை வென்று காட்டுவோம். பெரியார் தொண்டர்கள் நிறைந்திருக்கிற இந்த அரங்கத்துல நான் இன்னும் அழுத்தம் திருத்தமாக சொல்ல விரும்புகின்றேன். மாநில உரிமைக்காக தமிழ்நாடு போராடும். சமூக நீதியை காக்க தமிழ்நாடு என்றும் போராடும். மதவெறியை, சாதி வெறியை எதிர்த்து தமிழ்நாடு நிச்சயம் போராடும். இந்தி திணிப்பை எதிர்த்து தமிழ்நாடு தொடர்ந்து போராடும்.